والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فأزبدك على ما امر الله تعالى به من امساك بمعروف او تسجيل بإحسان زبدتك ومزاحتك سيد فاطمه مشكولا بي

சுவமிது நங்கள் கொளிவாய் கோஷமாலி பாடிரா இனகள் ஆனந்தமாய் இஷனில் பொன்சுனமாய் மனவாளம் செய்து முகம்மது சாபித்து அதனியுமித வரவாய் செய்தத்து மழ்ஷுகாதியை ஆகலாதமாய் மனமே ேக மங்களங்கள் பாடம் இவரில் ஆசம் கோர்க்காம் வாரக்கல்லாலி